ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு வேண்டிக்கிறேன். நேற்று என்னுடைய சரடு வந்து அறுத்துக்குச்சின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து இன்றைக்கி நான் எடுக்க போகிறேன். அது எப்படி எடுத்தேன், அது காசு ஏது, அப்புறம் வந்து எந்த கடையில் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். யார் கூட போய் எடுத்தேன்னா, எங்கள் அக்கா தான். எப்பயுமே நான் ஏதாவது நகை எடுத்தேன்னா எங்கள் அக்கா தான் வந்து எனக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க. இன்றைக்கி எங்கள் அக்காவும் வந்தாங்க, எங்கள் தம்பியும் வந்தான். நாங்கள் மூணு பேரும் போய் எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து பூ வாங்கிட்டு வந்தோம். அப்படியே அக்கா வந்து பூ கட்டிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பனங்கிழங்கு, எல்லாருமே ஆசையாக விரும்பி சாப்பிட்ற பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்தோம். வாங்க நகை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது கூட இன்னும் ஒன்றும் எடுத்தேங்க, கொலுசு எடுத்தேன், அப்புறம் மெட்டி எடுத்தேன். வாங்க என்னுடைய நகையெல்லாம் காமிக்கிறேன்.
இது எந்த ஊர் கடைன்னு பார்த்தீங்கன்னா, பண்ருட்டியில் சண்முக விலாஸ் கடையில் தாங்க இந்த நகைலாம் எடுத்து. நான் வந்து பாண்டிச்சேரி, ஆனால் வந்து ஏற்கனவே எடுத்த சரடு வந்து இந்த கடையில் தான் எடுத்தேன்றதால அங்கேயே போய் மாற்றிட்டு எடுத்துட்டோம்.
ஓப்பன் பண்ணுக்கா. நாங்கள் ஒரு வேலை நினச்சி போனோம், அங்கே ஒரு வேலை போட்டுட்டாங்க இன்றைக்கி. அந்த டிசைன் தெரியுதாங்க? டிசைன் தெரியுதா தெரியல. தாமரைப்பூ டிசைனுங்க, தாமரைப்பூ டிசைன் தெரியலக்கா சரியா. ஆ பார்த்தீங்களா, தாமரைப்பூ டிசைன். ஏற்கனவே வந்து நான் வச்சுருந்தது இதய மாடலில் வச்சுருந்தேன். இது வந்து இது ஒரு டிசைன் இன்னைக்கு பரவாயில்ல, அந்த டிசைனை விட இது அழகாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நம்மளது என்ன விலைக்கு எடுத்தாங்க?
பழசு அறு அறுபத்தி பழசு வந்து அறுபத்தி ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம்.
ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம். என்னுடைய பழைய சரடு வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கு எடுத்தாங்க. இப்போ இது வந்து எவ்வளோ? ரெண்டு லட்சத்தி
ஆறுநூறு.
ரெண்டு லட்சத்தி ஆறுநூறு. இது எடுத்தது வந்து ரெண்டு லட்சத்தி ஆறுநூறு.
மூணு பவுன்.
இதாங்க கொலுசு வந்து சிம்பிளாக தான் எடுத்தேன். கொலுசு வந்து ஐயாயிரம் ரூபாய் கொலுசுனுடைய மதிப்பு. ஏற்கனவே நான் வச்சுருந்ததும் இந்த மாதிரி சின்னதான கொலு. ஏற்கனவே எங்கள் கல்யாணம் பண்ணும்போது எங்கள் வீட்டில் எடுத்து கொடுத்தது வந்து ஜால்ரா கொலுசு, பெரிய கொலுசு எடுத்து கொடுத்தாங்க. அதெல்லாம் இப்போ காலில் வந்து நம்ம போட்டுகிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதுக்கப்புறம் நாளடைவில் சின்ன கொலுசாக மாற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ இன்றைக்கி மாற்றி எடுத்த கொலுசு இதுதான். காலிலே போட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மெட்டி சிம்பிளாக தான் எடுத்துருக்கிறேன்.
உடனே உங்களுக்குலாம் நீங்களாம் பணக்காரங்க, உங்களுக்குலாம் வந்து உடனே நகை எடுக்கிறதுக்கு வந்து காசு கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அப்படி கிடையாது. காசு வந்து நான் கம்மல் ஜிமிக்கி ஏற்கனவே வந்து இந்த கம்மல் ஜிமிக்கி வந்து அறுத்துக்குச்சு, மாற்றாமல் வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ என்ன என்னுடைய கம்மலை வந்து விற்றுட்டு தாங்க இதெல்லாம் வந்து நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த சரடு எடுக்க பணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கம்மல் ஜிமிக்கியை விற்றுட்டு தான் முப்பத்தி மூணாயிரத்துக்கு என்னுடைய கம்மல் ஜிமிக்கி வந்து விற்றாங்க. இந்த என்னுடைய சரடு கொடுத்தது வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ஆச்சு. எக்ஸ்ட்ரா வந்து நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டாங்க. என் புது சரடுக்கு வந்து உங்கள் நகை போக நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம்ன்றது அதிகமாக தெரிஞ்சிச்சு. நாங்கள் ரொம்ப நேரம் பேசினோம். விலை அதிகமாக இருக்குதுங்க, இவ்வளோ காசு எப்படி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். அதுக்கப்புறம் எப்படி எப்படியோ பேசி அப்புறம் ஓனர்கிட்ட போய் கடை ஓனர்கிட்ட போய் பேசினோம். அதுக்கப்புறம் வந்து இருபத்தஞ்சாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லி இருபத்தஞ்சாயிரத்துக்கு குறைச்சி அப்புறமா கடைசியாக இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துட்டு வந்தோம். அதாங்க என்னுடைய நகை எடுக்கிறதுக்கு இப்போ திடீர்னு காசு வந்ததுக்கு என்னுடைய கம்மலை விற்றுட்டு தான் இப்போ சரடு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் இப்போ வேலைக்கு போகிறேன் இல்லையா, அந்த காசை வச்சு தான் இப்போ கம்மல் எடுக்கணும். சரிங்களா? வீட்டுக்குன்னா நான் சரடு போடல, வீட்டுக்கு போய் அங்கே சாமி படத்துக்கிட்ட வச்சு தான் வந்து அதை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுருக்கேன். நான் இது வந்து எங்கள் அக்கா வீட்டிலேருந்து தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அப்படியே சரடு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பூ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பூ பார்த்தீங்கன்னா வந்து இது கலர் காக்காட்டம் எவ்வளோன்னா ஐம்பதே வந்து முப்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. மல்லிப்பூ வந்து ஐம்பது நாற்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இதில் வெள்ளை காக்காட்டம்னு இருந்தது. இருந்தாலும் இப்போ வந்து எல்லாருமே இந்த கலர் காக்காட்டனம் தான் வந்து விரும்பி வைக்கிறாங்க. அப்படின்றதால நாங்களும் வந்து கலர் காக்காட்டம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். பனங்கிழங்கு ஆசையாக இருக்குமேன்னு சொல்லி இல்லை எல்லாருமே வந்து சின்ன பிள்ளையில நான் ரொம்ப விரும்பி சாப்பிட்ட ஒரு கிழங்கு வந்து பனங்கிழங்கு. பனங்கிழங்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோங்க. அதுக்கப்புறம் நகை எடுத்துகிட்டு போயிட்டு ஹோட்டலில் போயிட்டு நானு என் தம்பி எங்கள் அக்கா மூணு பேரும் என்னக்கா சாப்பிட்டோம்?
சிக்கன் பிரியாணி.
இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி ஹோட்டலில் வந்து முனியாண்டி விலாஸ் தானே அது, முனியாண்டி Vilas Muniyandi Vilas ஹோட்டலில் போயிட்டு சிக்கன் பிரியாணி ஒரு புடி பிடிச்சிட்டு அதோட வீட்டுக்கு வந்தாச்சு.
Muniyandi Vilas. வீட்டுக்கு வந்து.
இப்போ நான் எங்கள் அக்கா வீட்டில் தான் இருக்கேன். அஞ்சு மணிக்கு பஸ்ஸு, நான் கிளம்பிடுவேன்.